ஜெகன் வணக்கம். இன்று நாள் ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, தை அமாவாசை. தை மாதத்தில் வரக்கூடிய நிறைந்த நாள் அமாவாசை. காலை முதலாக நம்முடைய Thanjavur Tamil சங்கத்தின் சார்பில் வழக்குரைஞர் ரத்னவேல் பாண்டியன் மற்றும் பிரபு அவர்களுடைய துணைமையோடு நம்முடைய களப்பணியை இந்த பல கோடி ஆண்டுகள் பழமை மிக்க ஒரு நிலப்பரப்பிலே தமிழகத்திலே திருவக்கரையிலே விழுப்புரத்திற்கு அண்மையிலும் பாண்டிச்சேரிக்கு அண்மையிலும் இருக்கக்கூடிய ஒரு நிலப்பகுதி. அந்த பகுதியிலே கல் மரங்கள் நிரம்ப கிடைக்கின்றன. அந்த பகுதியிலே தொல் பழங்கால, அதாவது அந்த எப்படி சொல்வது என்றால் கிரிட்டேஷியஸ் காலம் என்று சொல்லுகிறார்களே, அதற்கு முன்னாக இருக்கக்கூடிய ஆர்காயிக் காலம் என்கின்ற அந்த தோற்றம், உலக தோற்ற காலத்திலேயே தோன்றிய முன்தோன்றிய ஒரு நிலப்பகுதியிலே நம்முடைய Thanjavur Tamil Sangam இன்றைய களப்பணியை தொடர்ந்து ஆற்றிக்கொண்டிருக்கிறது. காலையிலே அங்கே இருக்கக்கூடிய கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த வக்கரகாளியம்மன் அவர்களுடைய அந்த வழிபாட்டை நிறைவு செய்து கொண்ட பிறகு, அந்த சிவாலயத்திலேயும் நம்முடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொண்ட பிறகு நாம் இப்பொழுது களப்பணியிலே இருக்கிறோம். கண் மரங்களை நாங்கள் கண்டறிந்திருக்கிறோம். அதே போல நம்முடைய தமிழகத்திலே வாழ்ந்த டைனோசர்கள், அவற் அவை இட்டு சென்றிருக்கக்கூடிய முட்டைகள், பிறகு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே என்பதற்கான சுவடுகளாக இந்த நிலப்பரப்பின் மீதாக இருக்கக்கூடிய அருமை வாய்ந்த கூழாங்கற்கள் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கல் துகள்களை உருவாக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பு, நிலப்பரப்பு முழுவதுமாகவே அது போன்ற ஒரு கல் பரப்பு மண்ணை உருவாக்கி தரக்கூடியதாக இருக்கிறது. மற்றும் இங்கே மிக மிகச் சிறப்பாக இருக்கக்கூடியது என்னவென்றால், ஒரு லேண்ட் ஃபிஷர் என்று சொல்வார்கள். ஃபிஷர், எஃப்ஐஎஸ்எஸ்யூஆர்இ, நிலப்பிளப்பு. இயற்கையாக அமைந்திருக்கக்கூடிய இந்த நிலப்பிளப்பு என்பது அமெரிக்கா நாட்டிலே, வட அமெரிக்கா நாட்டிலே கோலராடோ என்கின்ற அந்த மாநிலத்திலே ஆங்காங்கே காணப்படக்கூடிய ஒன்று. அதே போல மெக்சிகோ என்கின்ற தென் அமெரிக்க நாட்டிலேயும் காணக்கூடிய ஒன்று. இந்த பகுதியிலேயே நெய்வேலிக்கு அடுத்தாற்போல் இருக்கக்கூடிய செம்மண் நிலப்பரப்புகளிலே காணப்படக்கூடிய அந்த பிளவுகள் என்பது அது வேறு. ஆனால் இங்கே இருக்கக்கூடியது ஒரு மென்மை வாய்ந்த ஒரு நே மேட்டு நிலம், இரண்டாக வளைந்து ஓடி நெடிது ஓடக்கூடிய ஒரு நிலையிலே பிளப்புண்டு கிடக்கிறது பல கோடி ஆண்டுகளாக. அதன் அந்த அடித்தளம் என்பது மணல் முழுவதுமாக செறிந்து இப்பொழுது அதன் மீதாக அங்கே உருவாகி வரக்கூடிய இயற்கையான வற்றா ஊற்று என்பது மிக மிக அருமையாக அங்கே ஓடி வரக்கூடிய ஒரு சூழல். இதைத்தான் நாம் திட்டமிட்டிருந்தோம். ஒரு இருபது ஒரு மாத காலமாக நாம் இதை திட்டமிட்டிருந்தோம். உங்களுடைய பணி அதிகமாக இருந்த காரணத்தினால் உங்களால் வர முடியவில்லை. அதுபோல நம்முடைய பிற தோழர்களும் வர முடியவில்லை என்றாலும் கூட அந்த குறிப்பிட்ட நாளிலே என்னுடைய அந்த ஆர்வத்தின் மிகுதியினாலே நாங்கள் இங்கே அந்த களப்பணியை விடாமல் செய்து இன்றைக்கு நிறைவு செய்திருக்கிறோம். இந்த களப்பணியினுடைய ஒவ்வொரு காட்சிகளையும் நம்முடைய நேயர்கள் கண்டு மகிழுமாறும், இந்த நிலப்பரப்பினை அருள் கூர்ந்து காத்து அருள்மாறும், அடுத்த தலைமுறைக்கு நாம் எவ்வளவு பழமையானவர்கள், தமிழ் நாடும் தமிழ் நிலமும் தமிழ் மக்களும் எவ்வளவு தொன்மை மிக்கவர்கள் என்பதனை உறுதி செய்வதற்கான ஒரு களம் இது என்பதனை மறவாமல் அதனை எடுத்துரைக்கும் முகத்தான் நீங்களும் உங்களுடைய சந்ததியார்களும் உங்களுடைய இளம் தலைமுறையினரும் உற்றாரும் உறவினரும் இதனை உங்களுடைய ஓய்வு காலத்திலே கிடைக்கின்ற வாய்ப்பிற்கு ஏற்றவாறு நீங்கள் இங்கே வருகை தந்து இதனை போற்றி பாதுகாத்து அடுத்த தலைமுறைகளுக்கும் கடத்தி செல்லுமாறு அன்போடு வேண்டுகிறேன். தமிழ் தொன்மை மிக்க ஒரு நிலம், மொழி, இனம் எல்லாவற்றாலும் சிறப்பு வாய்ந்த ஒரு பண்பாடு செழுமை மிக்க ஒரு நிலப்பகுதி. அதிலே நாம் தமிழர்களாக பிறந்து வாழ்ந்து தமிழ் மொழியை பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெருமைக்குரிய ஒரு சொந்தக்காரர்கள். தோன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடு சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தாய், எங்கள் பாரத தாய் என்பதனை நம் மக்கள் உணர வேண்டும். அதற்காகத்தான் இந்த களப்பணியை நாங்கள் இன்றைக்கு முன்னெடுத்து செய்திருக்கிறோம். இது நாங்கள் முன்னராகவே செய்திருக்க வேண்டிய ஒன்று. ஏறத்தாழ ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் நான் கண்டறிந்து வைத்திருந்த இந்த உண்மை இப்பொழுது ஒரு சில வேறு சில இளைஞர்களும் ஆர்வம் கொண்டு இதிலே இருப்பதனை நான் இப்பொழுது கேட்டறிந்தேன். நாங்கள் அந்த செயலை ஒரு மாதத்திற்கு முன் முடிப்பதற்கு இயலாது போயிற்று என்ற ஒரு சூழலையும் நான் நினைத்து, இருந்தாலும் பரவாயில்லை, நம்மவர்களுக்கு உரிய விளக்கங்கள் இதோ கிடைத்து கொண்டிருக்கிறது, அவ்வாறே தொடர்க, அடுத்தடுத்தவர்களும் இதனை போற்றி பாதுகாக்க முயல்வார்களாக என்று வேண்டி நான் என்னுடைய இந்த சிறு உரையை இன்றைக்கு நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி. வாழ்க பாரதம். நன்றி.